நம்பிக்கைங்கிறது எந்த அளவுக்கு இருக்குங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு சம்பவம். மழை வேண்டி யாகம் பண்ணுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. மழை வராத காலத்தில் யாகம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் யாகம் பண்ணிகிட்டு இருக்க தருணத்தில் ஒரு வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இன்றைக்கி மழை வேண்டி யாகம் பண்ணுறாங்க, இன்றைக்கி போகணுங்க அங்கே அப்படிங்கிறாங்க ஒய்ஃபு. சரி போகலாங்கும்போது அவங்க குழந்தை வந்து கேட்குது, என்ன பேசிட்டீங்க, எங்கேப்பா போகணும் அப்படிங்கிறாங்க. இல்லை மழை வேண்டி ஒரு யாகம் பண்ணுறாங்க, வெயில் அதிகமாக இருக்குல்ல, மழை வர்றதுக்காண்டி யாகம் பண்ணுறாங்க, அங்கே போகிறோம்ப்பா அப்படின்னு. இவங்க வாசலுக்கு வந்துட்டாங்க, வீட்டுடைய வாசலில் நிற்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தை உள்ளே ஓடுது. பார்த்தா எதுக்கு இவ உள்ளே போகிறா அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு உள்ளே போய் ஒரு கொடையை கொண்டு வரா. பார்த்தா என்ன பாப்பா கொடை கொண்டு வரேன்னு கேட்குறாங்க. இப்போ மழை வேண்டி யாகம் பண்ணால் மழை பெய்யும்லப்பா, வரமும் நனைஞ்சிட்டு வருவோம்லப்பாங்கிறான். யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெரிய மனிதர்கள் அந்த யாகம் பண்ணுறவரும் கொடை கொண்டு வரல, அதை பார்க்க போகிறவரும் கொடை கொண்டு போகல, இந்த குழந்தை நம்பிக்கை வேணும். பார்த்தோம் கண்டிப்பாக இன்றைக்கி மழை பெஞ்சிச்சு பார்த்தோம். ஏன் கேட்டால் அவங்க யாகம் பண்ணுறதுக்கும் இங்கேருந்து போய் பார்க்குறவங்களுக்குள்ள அந்த குழந்தைக்காக மழை பெஞ்சிச்சு பார்த்தோம். இந்த நம்பிக்கை வச்சா பிரபஞ்சம் உங்களோட இணைஞ்சிருக்கும். இன்னொரு வார்த்தை உங்களுக்கு சொல்லிக்கிறேன், குழந்தையும் தெய்வமும் ஒன்று. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்புறம் அந்த குழந்தை தீவிரவாதியாக மாறுது, அந்த குழந்தையும் திருடனாக மாறுது, அந்த குழந்தையும் கொலகாரனாக மாறுது, அந்த குழந்தையும் கொள்ளையடிக்கிறவனாக மாறுது. இந்த இடத்துல ஜீசஸ் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைங்க. மீண்டும் குழந்தையானால் ஒளிய அப்படிங்கிறது குழந்தைய கிடையாது, குழந்தையானால் ஒளி. குழந்தை தன்மையில் இருக்கும். அம்மா அடித்தாலும் அணைக்கிது பார்த்தீங்க, அந்த தன்மை நமக்கு இருக்கா? அதுதான் ஞானம் அடைஞ்சோடனே அந்த தன்மை வருதுங்கிறாங்க. ஞானிகள் பூராமே குழந்தைய தான். யோசிச்சு பாருங்க, அந்த குழந்தை ஒன்று பக்குவமாகாமல் இருக்கும்போது எப்படி குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் ஊடுருவி பார்க்க வேண்டியிருக்கு சில விஷயங்களை பற்றி. நம்ம மேலோட்டமான வார்த்தைகளை வச்சுக்கிட்டே போகிறோம். குழந்தையும் தெய்வம் ஒன்று ஒன்றுன்னு சொல்லிட்டே போனால் முடிவு. அப்போ இந்த குழந்தைய அவங்க சொல்லலை, குழந்தையும் தெய்வம்னு சொன்னவங்க ஏன்னா முன்னோர்கள் பார்த்தா அவங்க ஒன்றும் தவறாக சொல்ல வாய்ப்பே கிடையாது. ஆனால் அடுத்து நமக்கு வந்து சேரும்போது தவறுதலாக ஆயிடுது. இதனால தான் நிறைய மகான்கள் மௌனம் பெறாங்க. ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் தவறாக புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இதில் இன்னொரு விஷயம் இதில் சொல்லிடுறேன். ஊடல் என்ன வெளியில் போயிட்டு வரேன்னு நினைக்க வேண்டாம், இதுலேயும் சொல்லிடுறேன். முளைப்பாரின்னு போடுவாங்க சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா, முளைப்பாரின்னு சொல்லுவாங்க. முளம் அப்படின்னா இதுதான் முளம். நீங்கள் இந்த தொப்புளில் இந்த முளம், இந்த கையை இந்த இடத்துல வந்து தொப்புளில் வச்சுக்கோங்க. வச்சு கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரும். அவங்கவுங்க உடம்புக்கு கரெக்டாக வரும். அந்த தொப்புலேருந்து இங்கே வருதுன்னா இதை முளைப்பாரி வளர்க்குறதுன்னு சொல்லுது. இதில் தான் காற்றை வளர்க்குறது, ஒரு நவதானியத்தை போட்டு வளர்க்குறது இல்லை. ஆனால் அது குறியீடு இல்லைன்னு நான் சொல்ல. முளைப்பாரி இதுதான். முளத்தை பார்த்து இங்கே வச்சு இதில் பாரி வளர்க்குறது தான் முளைப்பாரி.
எப்படி எல்லாம் மாறி போய் நடைமுறையில் வாழ்க்கையில் சாதாரணமாக எடுத்துட்டாங்க. இருக்கட்டும், அதுவும் தெரியாமல் போச்சுன்னா அது ஒன்றுமே தெரியாமல் போயிருக்கும், இல்லைன்னு சொல்லலை, இருக்கட்டும். அதுவும் ஒவ்வொரு தருணத்துக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் இருக்குது பார்த்துங்க. அண்ணன் நடை நடந்து போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் அண்ணன் நடை நடந்து போகிறது, அன்னம்னா காற்றுன்னு அர்த்தம், நடைன்னா அதில் மூவ் ஆகுறது. காற்று வெளியில் போயிட்டுருக்கு, இதை மேலே ஏற்றி கொண்டு போனால் சகஸ்ரா வரைக்கும் கொண்டு போகலாம் பார்த்துங்க. அதை கொண்டு போகிறது அண்ணன். அதை வீட்டில் நடைமுறையாக சொல்கிறது, அது இவன் நடந்து போகிறது பாரு, அண்ணன் நடை நடந்து போகிறான். அண்ணன் நடைங்கிறது இதுதான் பார்த்துங்க. வெளியில் போகிற காற்றை ரிவர்ஸில் ஏற்றி மூச்சை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி, அது இவர் சொல்லுவார். சிதாகாச கீதைன்னு ஒரு புக்கு இருக்குது, நித்யானந்த ஐயான்னு சொல்லி கணேஷ்புரியில் இருக்கான், பாம்பே கணேஷ்புரியில். அவர் சொல்கிற ஒரு வார்த்தை, மூச்சு காற்றை எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டால், கிணத்துல கயிறு இறக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மேலே ஏற்றி ஏற்றி இறக்குற மூச்சை நீங்கள் விட்டுட்டு நிப்பாட்டுங்க கும்பகத்தில் அப்படின்னா மூச்சை விட்டுட்டு நிப்பாட்டுவீங்க பார்த்தீங்களா, அந்த கும்பகத்தில் விடுறதை விட மேலே ஏற்றி நிப்பாட்டுங்கிறாங்க. அந்த இடம் ஒன்று ஓப்பன் ஆகும் பார்த்துங்க. பிட்யூட்டி கிளாண்டு ஒன்று, இந்த காற்று போய் ஒன்று போய் தட்டும் பார்த்துங்க. இந்த ஏறு போய் அங்கே போய் தட்டு, இவ்வளோ தூரம் தான் அவங்கவுங்க விரலுக்குள்ள கட்டை விரல் சைஸ் தான் அந்த இடம் பார்த்துக்கும். அந்த இடத்த போய் தொட்ட ஒன்று இந்த காற்று போய் அங்கே போய் தட்டின ஒன்று அங்கே ஒன்று ஓப்பன் ஆகும். அங்கேருந்து நீங்கள் கேட்குறதெல்லாம் நடக்கும் பார்த்து. அதனால தான் ஜீசஸ் சொன்னது, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும். ஆனால் ஒவ்வொரு வீட்லேயும் அந்த போர்டு எழுதி வச்சுருக்காங்க, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும். தட்டினா திறப்பாங்க, கேட்டால் தருவாங்க. ரெண்டாவது தட்டினா திறப்பாங்க, திருப்பி கேட்டால் தருவாங்களான்னு தான் நான் கேட்குறேன். அவங்க சொன்னது எதை சொன்னாங்க அப்படின்னா, நான் ஒரு சாட்சியமாக இருப்பேங்கிறார். சாட்சியாக இல்லைங்க, அதென்ன சாட்சியமாக இருப்பேன் அப்படின்னு அவர் சொல்கிறார் ஜீசஸ் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஞான பயணத்தில் போகும்போது என்னுடைய வாழ்க்கையை பாருங்கள், அதுக்கு ஒரு சாட்சியமாக நான் இருப்பேங்கிறார். எவ்வளோ விஷயங்களை சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு ஏழையின் உள்ளத்தோர் இறைவன் ராஜாங்கத்தை அடைவாருங்கிறாங்க. ஏழைகள் ராஜாங்கம்னு சொல்லலை, ஏழையின் உள்ளத்தோர்னாங்க. அது எப்படின்னு கேட்டால், எவ்வளோ பெரிய செல்வ செழிப்பாக இருந்தாலும் மனசில் குறைவான ஆசைகளை வச்சு வாழ்ந்துட்டு இருக்கவன் தான் ஏழையின் உள்ளத்தோருங்கிறார். ஏழைகள் சொல்லலை. எவ்வளோ நுணுக்கமாக அவங்கெல்லாம் வாழ்ந்துட்டு அவங்களுடைய வார்த்தைகளை எவ்வளோ தூரம் சிக்கனமாக பயன்படுத்தியிருக்காங்க. அன்பே கடவுள்னார் ஓஷோ சொல்கிறார், அன்பு தான் கடவுளுங்கிறார். எவ்வளோ நுணுக்கம் இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஆச்சரியங்கள் பொதுவி கிடக்கு பாருங்கள். மனசை பற்றி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். மனக்குவிதல் அப்படின்னு ஒன்று சில தியான முறைகளை சொல்லுவாங்க. மனசை ஒரு நிலையிலேயே பார்த்துட்டே இருங்க, ஒரு 20 நிமிஷம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க, அப்படியே இருக்கும் அப்படிங்கிறாங்க. தயவுசெய்து அதில் எனக்கு ஒரு உடன்பாடு இல்லை. எனக்கு அவங்க உங்களுக்கு சில தியான முறைகள் இருந்தால் நீங்கள் வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. ஆனால் அதுக்கான அர்த்தம் ஏன்னா நான் சும்மா சொல்லலை, அதை அதுக்கு அர்த்தம் சொல்லிடுறேன். அது உடன்பாடாக இருந்தால் ஏற்றுக்குங்க, இல்லாட்டி நீங்கள் அந்த வழியிலே பயணம் பண்ணிக்கலாம். மனசுங்கிறது அலைபாய்தல் பார்த்துங்க, ஒரு நிலையில் நிற்காது. அது ஒரு ஊர் சுற்றி.
அது வேறு மாதிரி கூட ஓஷோ அது தெரு பொறுக்கி அப்படியே பொறுக்கிக்கிட்டே திரி இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டுன்னு போயிட்டே இருக்குன்னு வைவார் பார்த்துங்க. இந்த மனசை நீங்கள் ஒருநிலைப்படுத்திட்டீங்கன்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா இறுகிரும் பார்த்துங்க. ஒரு கல் தன்மையில் வந்துடும். கல் மாதிரி மனசை இறுகிட்டா அதை உடைக்கிறது இதை விட கஷ்டம் பார்த்து. ஏன்னா ஒரு பிடிச்சிட்டிங்க ஒன்றும் இல்லை. அப்போ காற்றாக இருக்கும்போது அதை பயன்படுத்துறது ஈஸியாக. மனசை கல்லாக்கி ஒரே நிலையில் அப்படியே நில்லு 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 நிற்க வச்சு அதை உடைக்கிறது கஷ்டமாக நீங்களே பார்த்துக்கலாம். ஃபோக்கஸ் கரெக்ட் தான் இல்லைன்னு சொல்ல, ரோட்டில் போகிறோம் ஃபோக்கஸ் பண்ணி போகிறோம் அதெல்லாம் கரெக்டு. ஆனால் தியானத்துக்கு ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா மனசு கல்லாயிரும், அதுலேருந்து வெளியில் வராது. அதனால தான் ஓஷோவும் புத்தனும் திருப்பி திருப்பி சொல்கிறது சாட்சியாக இரு அப்படிங்கிறாரு. சாட்சி பாவனையோடு இருங்கிறாரு, எதிர்ப்பிலே வாழுங்கிறார், அதை அப்படியே வழியே விடுங்கிறார். ரோட்டில் நம்ம பார்க்குறோம் 9 மணிக்கு டிராஃபிக் எப்படி இருக்கும், ஆஃபீஸ் போகிறதும் வேலைக்கு போகிறதும் இவ்வளோ அவ்வளோ கூட்டம் இருக்கும். காலையில் அப்படி தான் இருக்கும், மத்தியானம் கொஞ்சம் குறையும், திருப்பி கொஞ்சம் கூடும், நைட்டில் அதே மாதிரி கூட்டம் வருது. ஏன்னா திருப்பி ரிட்டர்ன் வீட்டுக்கு போகிறாங்க. இப்படியே 10 11 12 1 2 3 மணிக்கு எப்படி இருக்குங்க ரோடு? ஃப்ரீயாயிரும். இதே தான் உள்ளேயும் பார்த்து நீங்கள் கவனிச்சுட்டே இருந்தால் போதும், ஒரு காத்திருப்பில் இருந்தால் போதும், எண்ணங்கள் அதுவே குறைஞ்சும். எண்ணங்கள்லாம் குண்டக்க முண்டக்க வருதே, கண்ணை முன்னாலே குண்டக்க முண்டக்க வருதேன்னா தயவு செய்து சொல்கிறேன் விட்டுருங்க. அப்படியே கண்ணை மூடினாலே என்ன சொல்கிறதுனே தெரியல, கற்பனையே பண்ணாத அளவுக்கு கொலாப்ஸ் ஆகும். விட்டுருங்க. அதை நீங்கள் ஒரு சாட்சியை எப்படி ரோட்டில் போகும்போது வேடிக்கை பார்க்குறோமோ, போகிற வாகனங்களையும் போகிறவங்களையும் எது என்ன செய்ய முடியும், அப்படியே வேடிக்கை பார்க்குறோமோ பார்த்துக்கிட்டே இருங்க, அதுவே ஓயும். பார்த்து காரணம் ஒன்று இருக்க கண்டு தானே வருது, வருதுன்னா சந்தோஷப்படணும், வரலைன்னா தான் பிரச்சனை, ஏதோ ஒன்று நடந்திருக்குன்னு. கடைசியில் வந்ததுக்கப்புறம் வராமல் இருக்கும்னு அதுதான் உண்மை. அப்போ எண்ணங்களற்ற நிலை வரும். எண்ணங்களற்ற நிலை மட்டும்தான் இறைத்தன்மை பத்து. மனமற்ற நிலை தான் மனத்தன்மை, உண்மையான மனத்தன்மை. ஆனால் அந்த மனசை அழிக்கிறதுக்கு மனசோடு தான் பயணம் பண்ணணும். முள்ள முள்ளால் எடுக்கிற மாதிரி தான். ஒருத்தர் கேட்டால் மனம் என்றால் என்னன்னாரு, எண்ணங்களில் மொத்த சேர்க்கை மனம் பத்து. அமைதி என்றால் என்ன? மனமற்ற நிலை அமைதி பத்து. ஒரு விஷயம் பாருங்களேன், மனதின் முழு எதிரி தியானம் பத்துக்கு. தியானம் முழு மரணம் என்ன செஞ்சிடணும், தியானம் இருந்து முழுக்க முழுக்க நீங்கள் போக போக மனதோடைய மரணம் அடைஞ்சிக்கிட்டே போகும். ஏன்னா அவ்வளோ சேர்த்துருக்கோம் நம்ம பார்த்து. வருதுன்னா நீங்கள் வாட்டுக்கு அமைதியாக சாட்சி பாவனில் எதிர்ப்பு நின்று பிளாட்ஃபாரத்துலேருந்து நம்ம வேடிக்கை பார்க்குற மாதிரி பார்த்துட்டே இருங்க, அதுவே குறைஞ்சிரும். இதை ஒருத்தர் கூட மேடையில் சொன்னால் எதிர்ப்பில் வாழுங்கன்னு சொல்லி கையை எப்படி தூக்குறாரு, அந்த எதிர்ப்பெல்லாம் கிடையாது, எதிர்த்து நின்று பார்க்குறது தான் எதிர்ப்பில் வாழுதுங்கிறாங்க. இந்த நுணுக்கம் எவ்வளோ தூரம் எடுக்க முடியுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். ஒரு ஆச்சரியமூட்டக்கூடிய ஒரு விஷயம். யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னு டிட்டோ போட முடியாது. இப்போ நான் சொன்னால் நம்பணுங்கிறது அவசியம் இல்லை, நீங்களும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். உதாரணம் சொல்லிட்டு சொல்லவா இல்லை இதை சொல்லிட்டு சொல்லவான்னு தெரியலை, உதாரணம் சொல்லிகிட்டே சொல்கிறேனே.
யாராவது சொன்னாங்க நம்ப வேண்டாங்கிறதுக்கு சொல்லிடுறேன். ஒரு ஆஃபீஸில் ஒரு தேதி என்னன்னு கேட்டால் லேட்டாக வந்தால் ஒரு இது கொடுக்கணும் அவங்களுக்கு, காரணம் சொல்லாமல் உள்ளே போகக்கூடாது. அந்த ஆஃபீஸிலோட ரூல்ஸ் அது. அப்படி போகும்போது பார்த்தா அதில் ஒரு சலுகை என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு மட்டும் மாத விளக்கு 3 நாள், அதுக்கு 1 hour நீங்கள் தாமதமாக வர்றதுக்கு அனுமதி இருக்குது அந்த ஆஃபீஸில். பார்த்தோம் லேட்டாக வந்ததுக்கான பதிவேட்டில் ஒரு பெண் எழுதிட்டு போயிருக்கா, அந்த மாதிரி எனக்கு இன்றைக்கி மாத விளக்கு தருணனால தாமதமாகிவிட்டதுன்னு அந்த ஆன்சர் எழுதிட்டு போனோம். லேட்டாக 4 பேர் 3 பேரும் 4 பேரும் உள்ளே வந்திருக்காங்க ஆஃபீஸுக்கு, டிட்டோ போட்டு போயிட்டாங்க. பார்த்துக்கோ, அந்த மேலே உள்ள காரணம் தான் எனக்குன்னு டிட்டோ போட்டு ஆஃபீஸ்க்குள்ளே போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சு மேனேஜர் வந்து யார் யார் ஏன் லேட்டாக வந்தான்னு டெஸ்ட் எடுக்கும்போது பார்த்தா மிரண்டுட்டார். என்ன எல்லாம் ஆம்பளை பேருக்குள்ள டிட்டோ போட்டு வச்சுருக்காங்க, ஏன் அவரை கூப்பிடுப்பா அப்படின்ட்டார். அந்த 4 பேரை 3 பேரை கூப்பிட்டு வச்சு கேட்குறாரு, என்னப்பா உங்களுக்கு தாமதம்? அந்த மேலே இருந்துச்சுலங்க அதே பிரச்சனை தான் எங்களுக்கும் அப்படிங்கிறாங்க. ஆச்சரியமாக போய் படிச்சுட்டு வர தலையை குடிச்சிட்டு கீழே வர்றாங்களா. ஆஃபீஸர்கிட்ட வந்து நிற்கிறாங்க, சாரி சார் அப்படி. மேலே என்ன எழுதி கூட பார்க்கறதில்ல. அதே தான் எனக்குன்னா இப்படி தான் நம்ம செஞ்சுட்டோம். அவர் சொன்னால் போதும் இவர் சொன்னால் போதும் கேட்குறோம்னு நீ என்ன சொல்ல வர? இப்போ நீங்கள் கேட்கலாம், இவ்வளோ சொல்கிறீங்கள, ஓசோ சொன்னார் ஓசோ சொன்னார், நீ என்ன சொல்கிறேன்னு கேட்பீங்க நீங்கள். என்னைய நான் ஒன்றுமே சொல்லலை, அதை நான் முதலே சொல்லிட்டேன். நான் ஒரு மைக்காகவும் ஒரு ஸ்பீக்கராகவும் நான் இருக்கேன். நான் ஒன்றும் சொல்லலைங்க, அவர் சொன்னதை சொல்கிறேங்க. நீ என்ன கண்டுபிடிச்சி இதை கண்டுபிடிச்சி உங்கள்கிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான் என்னால் முடிஞ்சது. என்னை நினைக்காதீங்க, உங்களை நினைங்க, ஓசோ நினைங்க. சாமியை பார்க்கும்போது பூசாரி எதுக்கு கூடால, நீங்களும் சாமியும் கூட நீங்களும் ஓஷோவும் கூட இருந்துக்கங்க. ஒரு இடைத்தரகர் மாதிரி கூட நான் இருந்துக்கிறேன். 4 நல்ல விஷயம் தானே சொல்கிறோம், யாரும் கெட்டு போனோம் ஒன்றும் பேசலையே. திருப்பி வந்துடுறேன். பாரதியாரோட இந்த கவிதை புத்தகத்தில் அச்சமில்லை அச்சமில்லைங்கிற புக்கு, அந்த பாடல் வந்து ஞான பாடலில் 2வது பாடலாக இருக்குது. ஏன்னா ஆதாரம் காமிக்கணும்ல, நான் வாட்டுக்கு நான் தான் சொன்னேன். ஏன்னா தமிழ்நாடு பூரா நினச்சிட்டு இருக்கிறது வீரப்பாட்டை நினச்சிட்டு இருக்காங்க. இதை உடைக்கிறேன் பாருங்களேன். உண்மையில் உண்மையாக இருக்கும்போது நான் சொல்லி ஆகணும்ல. வார்த்தையை கவனிங்க. அச்சம் இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பதே இல்லையேங்கிறார். அதாங்க அச்சம் இல்லைன்னு பயம் இல்லையான்னு கேட்போம் பார்த்தீங்களா, பயமே இல்லையாடா உனக்கெல்லாம் அப்படிங்கிறதான் அவர். இந்த பாட்டோட இன்னொரு வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா பண்டார பாட்டுன்னு போட்டிருக்காரு. பண்டார பாட்டு, பண்டாரங்கள் பாடிட்டே போவாங்க பார்த்தீங்களா. அந்த பண்டாரம் பாடுறது சித்தர் பாடெல்லாம் கேலி கூத்தாக தான் இருக்கும். பார்த்து நீ இவ்வளோ கேவலமாக வாழ்கிற இந்த வாழ்க்கையில் அப்படிங்கிறதான் அவங்களுடைய பாடல். ஏன்னா அவங்க அனுபவிச்சுட்டாங்க. வார்த்தையை கவனிங்க, அச்சம் இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பதே இல்லையேங்கிறாரு. ஏங்கிறார் கடைசியில் ஏங்கிறதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. இதில் தான் அங்கே மிஸ்டேக் பண்ணுறோம் நம்ம.
இச்சகத்தை எல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும், இச்சகத்தெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. துச்சமாக எண்ணி நம்மை தூ. ஏன்னா பிரிட்டிஷ்காரன் காலத்தில் ஒரு பாடுறாரு, நம்மளெல்லாம் துச்சமாக தானே மதித்தான், அப்போ கூட உனக்கு பயம் வரலையா, பயம்னா அச்சம் இல்லையா அப்படிங்கிறேன். திருப்பி சொல்கிறேன், அச்சம் இல்லைன்னு கிடையாது, பயமே இல்லையாடாங்கிறது தான் திருப்பி கேட்குறேன். துச்சமாக எண்ணி நம்மை தூது செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதே இல்லையேங்கிறாரு. அடுத்தது பிச்சை வாங்கி உண்ணு வாழ்க்கை, அவங்ககிட்டலாம் நம்ம பிச்சை வாங்குற மாதிரி வாழ்ந்தோமே, அப்போ கூட உனக்கு அச்சம் வரலையாங்கிறார். அந்த தமிழ் அது வீரத்தமிழ் கிடையாது. இல்லாட்டி ஞானப்பாடலை கொண்டு வந்து அந்த பாட்டை சேர்த்துருக்க மாட்டேன். இன்னொன்று, இச்சை கொண்ட பொருளை எல்லாம் நம்மெல்லாம் இழந்தோம், நமக்கு பிடிச்சமான பொருளெல்லாம் இழந்தோம்லாம் வேண்ட்டு, அப்போ கூட உனக்கு பயம் வரலையா அச்சம் வரலையாங்கிறார். கச்சையணிந்த கொங்கை மாந்தர்கள் கண்கள் வீசியிருந்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதிலே. நஞ்சை வாயில் கொண்டு நண்பன் ஊட்டும் போது கூட உனக்கு பயம் இல்லையாங்கிறாங்க. பச்சை யூனிஃபார்ம் அணிஞ்சிருப்பாங்க அந்த பிரிட்டிஷ்காரன். அவன் வந்து நம்மளை வந்து வேல் கொண்டு படை கொண்டு நம்மளை அழிக்கும் போது கூட உனக்கு அச்சம் இல்லையாங்கிறாங்க. உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதே இல்லையேங்கிறாங்க. வருத்தப்பட்டு பாடுறாங்க. அதனால் வானிலிருந்து உச்சி மீது வானிலிருந்து வீழுக, அதுக்கு அர்த்தம் அர்த்தம் இருக்கணும்ல. உச்சி மீது வானிலிருந்து வீழுலாம் யார் வீழ்ந்தா? சுபாஷ் சந்திரபோஸ் படையில் தற்கொலை படை இருக்குது பார்த்து, அந்த படையில் INAல அந்த இந்தியன் நேஷனல் ஆர்மியில் தற்கொலை படைன்னு ஒரு குரூப் இருக்காங்க. அந்த குரூப்பு பிரிட்டிஷ் கப்பலுக்குள்ளே நடுவில் அந்த புகை குண்டுக்குள்ள நடுவில் இறக்கி விட்டாங்க. தற்கொலை படை ஒன்று, ஒரு ஆள் இறங்கினேன் உள்ள பாம்போடு இறங்கினேன், அந்த கப்பல் அப்படியே சின்ன வண்ணம் ஆயிடுச்சு. யாருக்காக? யாருக்காக? நமக்காக. நம்ம இந்த நாடு சுதந்திரம் அடையணுங்கிற ஒரு உயிர் இழந்திருக்காங்க. ஒரு பிரிட்டிஷ் அந்த கப்பலை நொறுக்கிட்டான், அது உள்ள நேராக இன்ஜினுக்கு போயிடுச்சு அது. அதான் சொல்கிறேன், உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போது அப்படியெல்லாம் உயிரை கொடுத்துருக்கானே நம்ம நாட்டுக்கு, அச்சமே இல்லையா, உனக்கு பயம் என்ன வரல, அடிச்சு தூக்க விடாம அப்படிங்கிறான். இது எப்படி வீரப்பாட்டில் வரும்? நம்ம கேலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த ஆள். உனக்கு இன்னும் பயம் இல்லாமல் தெரியிற பாரு அப்படிங்கிறாரு. திருப்பி சொல்லிடுறேன், வீரப்பாட்டில் போடாமல் ஞானப்பாட்டில் போடாமல் நம்ம லந்தடிக்கிற பாட்டு, கேலி கூத்தாக்குற பாட்டு, இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்க பாருங்கிற பாட்டு, இதை யாரு சொல்கிறது? இதுக்கு கொஞ்சம் அறியாமை வேணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் அறிஞ்சதுக்கப்புறம் ஒரு அறியாமை வரும் பார்த்து. எல்லாம் அறிஞ்சதுக்கப்புறம் ஒரு அறியாமை வரும். அந்த அறியாமை எல்லாம் தெரிந்த அறிவு பார்த்து. ஓஷோ ஒரு இடத்துல சொல்லாரு, எதை அடைந்த பின் எதை அடைய தேவையில்லை அதை அறிறா மேடம், அதை அறியடா முதல்ல அப்படிங்கிறாங்க. எதை அடைந்த பின் எதை அறிய தேவையில்லையோ அதை அறியணும் பார்த்து. எங்கே அறியிறோம்?
அறியாமையிலே வாழ்ந்துட்டோம். அதனால தான் சாக்ரட்டிஸ் சொன்னதும் அவை சொன்னதும் ஒரு ஒத்த கருத்தாக இருக்கும் பாருங்களேன். எப்படின்னு கேட்டால் சாக்ரட்டிஸை கேட்குறாங்க, என்ன தெரியும் அப்படின்னு. எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் தெரியும் சாக்ரடீஸ். என்னது அப்படின்னாங்க. எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்கிற அந்த ஒன்று மட்டும்தான் எனக்கு தெரியினார். அவன் என்ன சொன்னான்? கற்றது கைமண்ணளவுப்பா, கல்லாது உலகளவுப்பா அப்படின்னா. நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சாதான், அறிஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு அறியாமை வரும், நமக்கு ஒன்றும் தெரியலை அப்படிங்கிறது. அதனால தான் பெரியவங்க ஞானம் அடைஞ்சவங்க அமைதியாக போயிடுறாங்க. இப்படியே எல்லாரும் அமைதியாக போனால் யாராவது 4 பேர் சொன்னால் தானே ஞானங்கிற வார்த்தையே தெரியும். இப்போ ஒரு புத்தன் இல்லை, தியானம் ஞானங்கிற வார்த்தை கிடச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஓஷோ சொல்கிறார், புத்தன் மட்டும் நமக்கு கிடைக்கல அப்படின்னா, ஏன்னா சில சமுதாயத்துக்கு மட்டுமே தவம் அப்படின்னு ஒதுக்கப்பட்டிருந்த காலகட்டத்தை உடச்சி எரிஞ்ச ஒரே மனிதர், ஞானம் எல்லாத்துக்குமானது, தியானம் எல்லாத்துக்குமானது கொண்டு வந்த ஒரே மனிதர் புத்தருங்கிறார் ஓஷோ புத்தர். இதுக்கு மேலே ஒரு ஆள் வேணுமா? யாருமே சொல்லலை, எல்லாரும் போயிட்டாங்கன்னா யார் தான் இவங்களை கரையேற்றுறது? ஒரு பிள்ளை அனாதையாக கிடக்கு, இவ்வளோ எவ்வளோ பெரிய கருணை இருக்குன்னு பாருங்களேன். ஒரு வீட்டில் உள்ள பிள்ளையை காப்பாற்றுறதே பெரும்பாடாக இருக்கும். அது ஒரு அப்பங்கிட்ட என்ன பாடுபட வேண்டியிருக்கு, அப்பன் பிள்ளைகிட்ட இல்லை பிள்ளை அப்பன்ட்ட என்ன பாடுபட, இவ்வளோத்தையும் ஒருங்கிணைச்சு அவ்வளோ பேரையும் கொண்டு வந்து சேர்த்து இவங்கெல்லாம் கரையேறணும். இவங்களுக்கு என்னங்க தலையெழுத்து? அதையே யாருமே உணர மாட்டேங்கிறீங்க. இதை குறை சொல்கிறவங்கள சொல்கிறேன், நம்ம ஓஷோ ஃபாலோவர்கிட்ட நான் வரல, இந்த பேச்சுக்கு வரல. இவர் என்ன தப்பு பண்ணாருன்னு இவரை எதிர்த்து பேசுகிறீங்க. படிக்கிறது கிடையாது, எவனோ 4 பேர் சொன்னாங்கிறத வச்சு ஒன்றுக்கு ரெண்டால மாறி மாறி வருது. கோடு போட்டால் ரோடே போடுற ஊராக இருக்குது. நீ உனக்கு தெரியுமா அவரை பற்றி? ஒரு புத்தகத்தை படித்து பாருங்களேன், ஒரு புத்தகம் அது மட்டும் உங்களை மாற்றலைன்னா என்னன்னு மட்டும் கேளுங்க. ஏதாவது ஒரு புக் எடுங்க, குழப்பம் தெளிவாக அதுக்குள்ளே போங்க. ஏன்னா குழப்பி குழப்பி அடிக்கணும்ல. ஒரு புக்குக்கு நீங்கள் பதில் சொல்லிட முடியுமா? அந்த ஆள் கேட்குற கேள்விக்கு இவர் சொல்கிற பதிலுக்கும் ஒரு கேள்விக்கு பதில் உங்களால் சொல்ல முடியாது. என்ன விதமான கேள்வினாலும் கேளுங்க, எப்படினாலும் கேளுங்க, எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்து வெளியில் கொண்டு வந்து அப்படி நிப்பாட்டு. ஒரு கேள்விக்கு 45 நிமிஷம் பதில் சொல்லுவார். அன்றைக்கி ஒருத்தர் பெரிய எழுத்தாளர் ஒரு மீட்டிங் கோயம்புத்தூரில் போட்டாங்க, கேட்கவே வேதனையாக இருக்குது. இவர் எந்த புக்கும் எழுதலை பார்த்துங்க. முதல்ல அதை முதல்ல புரிஞ்சுக்கிறோம். மொத்த பேச்சும் பேசுனது மட்டும்தான் பார்த்தோம். அதை இங்கிலீஷாக மாற்றினாங்க. ஏன்னா அமைஞ்சிருச்சு, வீடியோவில் கவர் பண்ணிட்டாங்க, ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க, உட்காந்து ஃபுல்லாகவே எழுதிட்டாங்க இங்கிலீஷில். இங்கிலீஷில் எழுதுறதுக்கு ஒரே காரணம், வேர்ல்டு ஃபுல்லாக ரீச் ஆயிரும். அவங்கவுங்க தாய்மொழியில் மொழிபெயர்த்துக்கலாம். நம்ம கிடைச்ச ஒரு பொக்கிஷம் புவியரசு ஐயா மாதிரி ஒரு 15 பேர் எழுதுறதுக்கு நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கான் இறைவன் பார்த்து. அவரை தெரியும். இல்லாட்டி எப்படி தெரியும்? இங்கிலீஷில் படிக்காதவங்க எப்படி ஓஷோ தெரியும்? இங்கிலீஷில் படித்தவங்களுக்கு தெரியும், இங்கிலீஷ் தெரியாதவங்களுக்கு ஓஷோ தெரியாமையில போயிருக்கும். அதுக்கு நம்ம இறைவன் செஞ்ச ஒரு பெரிய ஆட்கள் இந்த ஒரு 15 பேர் நமக்கு கொடுத்துருக்காங்க. இவங்க மாற்றி மாற்றி இன்னைக்கு வரைக்கும் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இவங்களாட்டி இவ்வளோ புக்கு எப்படி வந்திருக்கும்? அதை அவங்க புரியணும், கேட்கணும். ஒரு விஷயம் பாருங்களேன், நீங்கள் நினைக்கலாம் இவ்வளோ பேர் எழுதுனவங்க பேசாமல் நீ என்ன பேசுகிறேன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். அவங்க எழுதுகிறப்படியே அவங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதை எடுத்து சொல்லக்க ஒரு ஆளாக நான் இருக்கேன், உங்களுக்கு ஒரு இணைப்பு பாலமாக இருக்கேன்.
கோயம்புத்தூரில் அவர் பேசும்போது சொல்கிறார் ஒரு வார்த்தை, ரொம்ப நெருடலாயிடுச்சு. தமிழ்நாட்டில் சிறந்த எழுத்தாளர் 4 பேரில் ஓஷோ ஒருவருங்கிறார். நொந்துட்டேன் பார்த்தேன், நொந்துட்டேன். ஏன் இருந்தாலும் எழுத்தாளரே இல்லைப்பா போல, அவர் தத்துவ ஞானியும் கிடையாது. இப்போ தத்துவ படித்தார், இல்லைன்னு நான் சொல்ல வரல. அது ஆசிரியராக படித்தார், ஆசிரியராக இருந்தால் அதெல்லாம் ஓகே, அது தனி. ஆனால் ஞானம் அடைஞ்சதுக்கப்புறம் ஞானிங்க அவர். எப்பயுமே தலைமை பண்பில் இருக்கிறவங்க, ஞானத்தில் தலைமை பண்பாக இருக்கிற எல்லாருமே அந்த ஆளுமையில் எழுதவே மாட்டாங்க. அது புத்தனாக இருக்கட்டும், கபீராக இருக்கட்டும், மகாவீரராக இருக்கட்டும், ஓஷோவாக இருக்கட்டும். பாருங்கள் எங்கே வந்து நிற்கிது பாருங்கள். 2500 வருஷம் முன்னுக்கு எழுதலை, ஓஷோ வரைக்கும் எழுத. என்ன எழுதக்கூடாதுன்னு வைராக்கியமாக கிடையாது. உண்மையாக இருந்தால் போய் சேர்றது, இல்லாட்டி போகிறேங்கிறார். நான் அதை உள்ள ஃபாலோவரு, அதை இங்கிலீஷ் 4 பேருக்கு போய் சேரணும்னு சொல்லி இங்கிலீஷாக பேசுனதுனால அதை பூரா அவங்க எழுத்து இங்கிலீஷ் புக்கு போட்டு அதுலேருந்து அவங்கவுங்க தாய்மொழிக்கு பறந்துருக்கே. அவர் சொல்கிறாரு, சிறந்த பேச்சாளருங்க, பேர் இங்கே நிற்கிது, இலக்கியத்தில் பெரிய ஆளுங்க. கோயம்புத்தூரில் ஒரு கிருஷ்ணா ஸ்வீட்டில் பேசுகிறாரு, கிருஷ்ணா அரங்கத்தில். சிறந்த 3 எழுத்தாளர்களில் தமிழ்நாட்டில் அவர் ஒரு எழுத்தாளருங்க. அது 1.75 மணி நேரம் பேசியிருக்காரு. அது கீழே கமாண்டில் சும்மா பார்த்தீங்கன்னா தவறாக பேசுகிறார், எடுத்த உடனே அந்த வார்த்தை வரணும் அப்படியே நொந்து போய் கமாண்டை என் பொண்ணு காமிக்கிறேன், என்னப்பா இப்படி வச்சிருக்காங்க அவரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமாண்ட் என்னால் மறக்கவே முடியாது. என் வாழ்க்கையில் 1 மணி நேரம் 47 நிமிஷம் 4 நொடிகள் வீணானது இது மட்டும் இதுவே அப்படின்னு எழுதி வச்சிருக்கேன் ஒருத்தி. அவர் பேசுகிற டயத்தை அங்கே எழுதி வச்சிருக்கேன். அவரோட யாருங்க ஒப்பிட முடியும்? என்னென்ன வையுங்கிறீங்க? அவர் ஃபோட்டோவும் ஃப்ளக்ஸில் இவர் ஃபோட்டோ வச்சிருக்க, இவருக்கு இவரா அப்படின்னு கேட்குறேன் ஒருத்தன். பக்கத்தில் கூட போக முடியாது. நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது நம்ம செஞ்ச புண்ணியம். பார்த்து அவன் அருளால் அவன் தான் வணங்கின் மாசிக்கு இங்கே வாசகர் சொன்ன மாதிரி அவர் பேரை சொல்ல நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்னா அவர் அனுமதிச்சிருக்கணும். ஏ சொல்கிறான் என் பேரை அப்படின்னு அவர் சொல்லாமல் நம்ம அவர் பேரை கூட உச்சரிக்க முடியும். எத்தனை பேருக்கு ஓஷோ தெரியும்? எத்தனை பேருக்கு ஓஷோ புரியும்? அவர் கருணை காட்டணும், போ வச்சுக்க. ஒரு அனுமதி இல்லாமல் ஒரு நண்பனை பேர் சொல்லி கூப்பிட முடியுமா? அதே தெரியாதால பேர் சொல்லி கூப்பிடுவீங்களா? அதே பேர் தெரிஞ்சாலும் சார் சார் அப்படின்லாம் நிற்பீங்க. அப்போ நம்ம ஓஷோங்கிற இன்னொருத்தர் அது சொல்லக்கூடாது, இருந்தாலும் ஒரு பதிவாக இருக்கட்டும். என்னையே குருநாதன் தான் சொல்லணும்னு ஒருத்தர் டிவியில் போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. ஏங்க உங்கள் பேரை தானேங்க சொன்னீங்கிறாங்க. என் பேரை சொல்லக்கூடாதுங்கிறாரு பெரிய ஒருத்தர். பெரிய ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கேன், நான் குரு பேரை தான் சொல்லணும், என்னை குருன்னு தான் கூப்பிடணும்னாங்க. இதே கேள்வி ஓஷோட்டே கேட்டிருக்காங்க அப்போ 85 80 காலகட்டத்தில். எங்கள் ஓஷோன்னு உங்களை கூப்பிட்றேமே, உங்களுக்கு எதுவுமே தோணலையான்னு. கூப்பிட்றது தானே பேர் வைக்கிறதுட்டார். எதுக்கு பேர் வைக்கிறோம்? கூப்பிட தானே பேர் வைக்கிறோம். அப்புறம் தனியன்னோட வச்சா குருங்கிறவர் இன்னொருத்தவங்க சொல்லணும், நம்மளை பார்த்து குருநாதா குருநாதா அப்படின்னு இன்னொருத்தவங்க சொல்லணும், என் குரு அப்படின்னு சொல்லணும். நானே குருன்னு சொன்னால் அது இதை பேசணுன்னு இன்னொரு ஞாபகத்துக்கு வருது. புகழுக்கே மயங்காத ஒரு அரசன் இருந்தானா, புகழுக்கே மயங்க மாட்டானா, அவ்வளோ பெரிய அரசைங்க. ஒரு மேடை போட்டு பேசியிருக்காங்க, இவர் தாங்க புகழுக்கே மயங்காத அரசே நாயன், அந்த புகழுக்கு மயங்கிட்டானா மொத்தம். இதுதான் வாழ்க்கையாக இருக்குது. புகழுக்கு மயங்காத யாருமே இல்லை. என்னை புகழணும், புகழ்ந்து கொண்டுட்டா போக போகிற. பணமாக இருக்கட்டும், அதிகார பதவி, அரசியலாக இருக்கட்டும், அவங்க செத்துட்டாங்கன்னா கொஞ்ச நாளில் மறந்துடுவாங்க. இது புகழா? இது கீர்த்தியா? புத்தன் ஒரு திருவோடத்தோட தெரிஞ்சவன் 2500 வருஷம் நம்மளோட பயணம் பண்ணியிருக்கேன். இப்போ பயணம் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் 2500 வருஷம் இங்கிட்டும் போயிட்டே இருப்பான். பார்த்து எது புகழ்? அவங்க காலத்திலே காணாமல் போகிறது புகழா? அது ஒரு கீர்த்தியா? ஓஷோ இப்போ இல்லை, உலகம் பூரா ரீச் ஆகிட்டுருக்கு. இப்போ சொல்லி பாருங்கள், யார் புகழ்? இது அவர் விரும்பினாரா இப்படி அடையணும்? கொடுத்துருக்கேன், உண்மையை பேசியிருக்கேன், வந்தால் வரட்டும், இல்லாட்டி போகட்டும், அவங்கவுங்க கொடுத்து வச்சது அவ்வளோதான்னு போயிட்டே இருக்கார். பேசிகிட்டே தான் இருக்கார். அவர் பேசாதது என்ன இருக்குங்கிறீங்க? எல்லாத்தையும் பற்றி பேசியிருக்காரு, எல்லாரையும் பற்றியும் பேசியிருக்கார். 1.5 லட்சம் புக்கு படிச்சிருக்காரு. ஒரு புக்கு படிக்கிறக்குள்ளே பிள்ளைய படுற பாடு சிலவங்க நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் என்னங்க ஒரு டைப்பாக தெரிகிறாரு அப்படின்னு. 4 டிகிரி முடிச்சிருக்காரு. என் மச்சினே ஒருத்தர் இருக்கார், 15 டிகிரி முடிச்சிருக்காரு. 15 டிகிரி முடித்தார். என் குருநாட்டை கொண்டு போய் அறிமுகப்படுத்தினேன், இந்த மாதிரி ஒரு 15 டிகிரி முடிச்சிருக்காரு அப்படின்னு. இது அவர் வாட்டுக்கு இருந்திருக்கலாம். கார்டை கொடுத்துட்டார், விசிட்டிங் கார்டை. சண்முகம் அப்படின்னாரு. படிச்சுட்டு என்ன என்ன குருநாதனா இவ்வளோ படிச்சிருக்காரு அப்படின்னாரு. எல்லா இங்கிலீஷ் இதுவும் இருக்குது, ஏபிசிலேருந்து இஜெட் வரைக்கும் இருக்குது. அதில் எந்திரிச்சுன்ட்டு என் மச்சினே சொல்கிறாரு, அதெல்லாம் குப்பங்க அப்படின்னாரு. சண்முகம் நீங்கள் என்ன எவ்வளோ புக்கு படிச்சிருக்கீங்கன்னு கேட்டார் என்னைய. ஒரு 3000 புக்கு படிச்சிருப்பேன் சார். இவர்கிட்ட திருப்பி கேட்குறேன் என் மச்சினேட்ட, ஒரு டிகிரிக்கு எத்தனை புக்குங்க அப்படின்னாரு. 18 புக்கு வரும் சார்னார். அப்போ 15 டிகிரிக்கு எவ்வளோ ஆயிரும்? அது ஒரு குறிப்பிட்ட புக்கு இருக்கும். அப்போ அவரை 3000 புக்கு படித்தவர் எத்தனை டிகிரி தர்றதுன்னு கேட்டார். சார் அப்படின்னு விட்டுருன்ட்டார். சரி, டிகிரி படிச்சிட்டிங்க, ஓகே. நான் 19 வயசில் அர்த்தமுள்ள இந்து மதத்தை ஆரம்பித்து திருவாசகத்தில் ஆரம்பித்து இப்படி என்னுடைய பயணம் இப்போ இங்கே ஓஷோவில் வந்து நிற்கிது, இருக்கட்டும். இந்த 19 வயசில் படித்த திருவாசகத்தில் இப்போ சில கேள்விகள் கேட்டாலோ இல்லை அந்த புக்கை தொட்டாலோ மேலேருந்து கீழே வரைக்கும் அதுவாக ஓடும். பார்த்து நான் கிடையாது, அது மூளையோடைய அந்த செயல்பாடு தான் இறைவன் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன். இந்த டிகிரி படித்தவங்க அந்த காலேஜ் முடிஞ்சு 10 வருஷம் கழித்து அவங்க டிகிரியை போடுறாங்க. யாரையும் அவமானப்படுத்தணுங்கிறக்காண்டி சொல்லல. அந்த டிகிரி போடுறாங்கல்ல, இந்த டிகிரியில் ஒரு எக்ஸாம் வச்சா பாஸ் ஆவாங்களா ஃபெயில் ஆவாங்களா?
கண்டிப்பாக 100% பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. 30 தொடுறதே குதிரை கொம்பாயிரும் அதுக்கு அவங்களுக்கு. இப்போ அந்த டிகிரியை பற்றியான விஷயமே இப்போ தெரியாமல் இருக்கும்போது எப்படி பின்னால் டிகிரி போட முடியும்? அதனால தான் சொல்கிறேன். அதை என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், நீங்கள் படிக்கிற கல்வி பூராமே ஃபார்மல் எஜுகேஷன் பார்த்துங்க. நீங்கள் இப்போ டிகிரி வாங்கியிருக்கீங்க, இப்போ அப்படியே போய் லெக்சரை போய் பாருங்களேன், உங்கள் லெக்சர் இன்னும் அதே தான் சொல்லிக்கிட்டு இருப்பார் பார்த்து. ஃபார்மல் அது. ஆனால் இங்கே கற்றுத்தர்றது விஷயம், இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிற விஷயம் பூரா வேல்யூ எஜுகேஷன் தான். உங்கள் வாழ்வியலே மாற்றிடும் பார்த்து. இதை தான் ஓஷோ செஞ்சது, இதான் புத்தர் செஞ்சது. இதனால தான் இவங்க இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் பாடத்திட்டம் மாறும், ஞானம் மாறுதான். இன்னொரு விஷயம் பதிஞ்சுக்கிறேன், அழகு அழகுங்கிறோம். ஒரு மனிதன் அழகாக இருக்கான், நடிகை அழகாக இருக்குது, ஒரு பொண்ணு அழகாக இருக்கா, அவன் நல்லா இருக்கா, இவன் நல்லா இருக்காங்க, அழிஞ்சிருங்க. அது அழகு கொஞ்ச நேரத்தில் அவலட்சணம் ஆகுது. அப்போ அழகுன்னா எதுன்னு நினைக்கிறீங்க? எப்பயுமே இருக்கிறது தான் அழகு. அப்போ ஒரு மனிதன் அழகுன்னு நம்ம அந்த பேரை சொல்கிறோம்னா அழகு இல்லாமல் ஆயிடுறானே ஒரு குறிப்பிட்ட நாளில். எவ்வளோக்கு எவ்வளோ அழகாக இருக்கானோ அவ்வளோக்கு எவ்வளோ பின்தங்கி போகிறானே. ஒரு ஓவியன் வரைஞ்சான், ஒரு அழகான ஓவியன், அழகான ஒருத்தனை வரையன்னு அந்த ஓவியன் வரைஞ்சி போய் கடைசியில் ஒருத்தனை தேர்ந்தெடுத்து வரைஞ்சி முடிச்சிட்டான். திருப்பி கொஞ்சம் சில வருடங்களுக்கு அப்புறம் அவனுக்குள்ளே உள்ள ஒன்று தோணுது, 20 ஆண்டுகளுக்கு அப்புறம் இருக்கிறதுலே உலகத்திலே அசிங்கமான ஒருத்தனை வரையன்னு சொல்லி தேடி பிடிச்சி ஒருத்தனை கண்டுபிடிச்சி வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் சிரிச்சான் அந்த ஆள். ஏன் சிரிக்கிறேன்னு கேட்டான் அந்த ஓவியன். நீங்கள் என்னை முதல்ல வரைஞ்சிருக்கீங்க சார் 20 வருஷம் முன்னுக்க நான் மற்ற எதிர்வினை வருமா வராதான்? ஏழை பணக்காரன் ஆவான், பணக்காரன் ஏழை ஆவான். வறியவர்கள் வேலை, ஏழை வேறு வறியவர்கள் வேலை. எப்படின்னு கேட்டிங்கன்னா வறியவர்கள் அங்கே தான் இருப்பாங்க, மொத்தம் ஏழை முன்னேறிடுவான். ஏன் கேட்டால் முன்னாள் பணக்காரன் பார்த்து, பணக்காரன் பணக்காரன் கிடையாது, முன்னாள் ஏழை பார்த்துக்குவான். இப்போ யோசிச்சு பாருங்க இந்த விஷயத்தை. ஏகப்பட்டது பகிர்வோம், பயணிப்போம்.